வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களை. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய வியூவர்ஸ் நம்மகிட்ட வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அபூர்வமான நாணயங்கள்லாம் என்னென்னங்கிற மாதிரி கே வந்து கேட்குறாங்க. ஏன்னா அவங்களோட சேகரிப்பில் இந்த மாதிரி அபூர்வமான நாணயங்களை சேர்க்கணுங்கிறதுல நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீரீஸாக வந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு பகுதி தான் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது பகுதி இந்த நாணயங்களை வந்து வருதுங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாணயங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்கதாக இருக்குங்க. அது என்னங்கிறத நீங்களே வந்து பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய இந்த ஐந்து ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். இது ஒரு டெஃபினட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள்ங்க. இந்தியாவில் ஐந்து ரூபாயில் ரெண்டாவது டெஃபினட்டிவ் வகை நாணயங்களாக இந்த நாணயங்களாக வெளியிட்டிருக்காங்க. டெஃபினட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் பொதுவான வகை நாணயங்கள்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாணயங்களானது ரெண்டாயிரத்தி ஏழில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. துருப்பிடிக்காத இரும்பில் தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயங்களோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு கிராமுங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அப்படிப்பட்ட வரலாறுகள் இந்த நாணயத்துக்கு பின்னாடி நிறையாவே இருக்குங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மதங்களாலேயோ ஜாதிகளாலேயோ மொழிகளாலேயோ இப்படி பல்வேறு வேறுபாடுகளால் வந்து பிரிஞ்சிருந்தாலோ இந்தியருங்கிற உணர்வோட எப்பயுமே ஒற்றுமையாக இருக்கிறத மையப்படுத்தி தான் இந்த நாணயங்களானது வேற்றுமையில் ஒற்றுமையை சார்ந்து வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்பட்டிருக்குங்க. அதாவது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா யூனிட்டி இன் டைவர்சிட்டின்னு வந்து சொல்லுவோம். இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாற்று சிறப்புகள் இருக்குங்க. இந்த நாணயங்கள் ஒரு சீரீஸ் ஆஃப் காயின்ஸாக வந்து வெளியிட்டாங்க. அந்த சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், ஐந்து ரூபாய் மற்றும் பத்து ரூபாய் நாணயங்களானது இடம் பிடித்திருக்கோங்க. இந்த எல்லா சீரீஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெஸ்ட் சிம்பிள்லாம் இடம் பிடித்திருக்கோம், பார்த்துக்கோங்க. இந்த நாணயங்களுக்கு முன்னாடி மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்து ரூபாயில் செம்பு நிக்கல்ல வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நாணயங்கள் தாங்க இதற்கு முன்னாடி மாடல். இதே இதற்கு அடுத்த மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்து ரூபாயில் இந்த அலைகள் இருக்கக்கூடிய நாணயங்கள் தாங்க இதற்கு அடுத்த மாடல். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா துருப்பிடிக்காத இரும்புல வெளியிடப்பட்டிருக்கு. இந்த நாணயங்களோட முனைகளானது செக்யூரிட்டி எடுத்தால வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. நாணயங்களை படுக்கவசமாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த நாணயங்கள் ஒரே ஒரு நாணய சாலைகள்லாங்க அச்சடிக்கப்பட்டிருக்கு. அது கொல்கத்தா நாணய சாலையிலாங்க. அந்த கொல்கத்தா நாணய சாலையோட குறியீடுகள்னு பார்த்தோம்னா எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. வருஷத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காது குறியீடுகளும் இருக்காது. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாணயம் இது போன்ற கொல்கத்தா மின்ட் நாணயங்களை நிறைய நபர்கள் எளிதாகவே வந்து கண்டறிந்துருவாங்க. அதே போல் இந்த கொல்கத்தா மின்ட் நாணயங்களில் ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் மட்டும்தாங்க வந்து நாணயங்கள் வெளியிட்டிருக்காங்க. அதனால தான் இந்த நாணயங்கள் ரொம்ப ரொம்ப அபூர்வம் பார்க்கப்படுது. இன்றைக்கும் சர்க்குலேஷனில் இருக்கிறனால ஒருவேளை உங்கள் கையில் கிடைத்த அதிகபட்சம் ரெண்டு நாணயங்களை உங்கள் சேமிப்பில் வந்து வச்சுக்கோங்க. இப்பயும் இந்த நாணயங்கள் அபூர்வமாக தான் இருக்குது. எதிர்காலத்தில் இன்னும் அபூர்வமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடர்ந்து நன்றி.